வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Container Corporation of India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 751ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 789ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது பிஇக்கு, அதாவது கரண்ட்டில் இருக்கக்கூடிய பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் இல்லை டிக்ரீஸ் ஆனாலும் நமக்கு வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். பிபியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு பாயிண்ட்டுக்கான ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. மார்க்கெட்டர் அதை தாண்டி எடுத்துகிட்டு போகலாம். பட் நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல் 5ன்னு நம்ம வச்சிருப்போம். பீட்டா ஸ்கோர் 1.23, அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுக்கு போனஸ் ஷேர் பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. போர்டு அப்ரூவல் பண்ணிட்டாங்க. 1:4, அது வந்து 4 ஷேருக்கு ஒரு ஷேர் வந்து போனஸ் கொடுக்கறதா போர்டு அப்ரூவல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து டேட் வந்து பார்த்தோம்னா எக்ஸ்பெக்டட் டென்டேட்டிவ் டேட் பார்த்தோம்னாக்க ஜூலை மாதம் 21ஆம் தேதி 2025 அது வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். Q4ங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் வந்து பார்த்தோம்னா 3.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 4.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 2.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 3.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனோட நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கலாம்னா 14.17ன்னு இருக்கு. ஸோ இப்போ நல்லா ஹையாக தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. இபிஎஸ் வந்து 21.2, இது போன தடவை காட்டிலும் 0.5 கூட. இதில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கான டேட்டா இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 21, அதாவது 20ங்கிற ஜோனை உடச்சி இந்த வருஷம் தான் 21ங்கிற ஜோனுக்குள்ளே போயிருக்கிறான். இதை அப்படியே சஸ்டைன் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் நல்லா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துடலாம். ஆனுவலைஸ்டு ரெவென்யூ மிக்ஸில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தான் வந்து 79% இவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. பேலன்ஸ் 21% வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டொமஸ்டிக் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. இவங்களோட இதில் ரெவென்யூக்காக வருது. ப்ராஃபிட்டும் வந்து எக்ஸிமில் தான் ஃபர்ஸ்ட்டு 93% ப்ராஃபிட் வந்து எக்ஸிமில் இருக்குது. தென் டொமஸ்டிக்கில் 6% இருக்குது.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸுக்கு இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2024, மார்ச் 2025. நெட் ப்ராஃபிட் 5.8% குறைஞ்சு போச்சு. ரெவென்யூவும் 0.1% குறைஞ்சு போயிருக்கு. நம்ம ஏற்கனவே பார்க்குறோம். இப்போ இந்த கண்டெய்னர் கார்பரேஷன் இந்த மாதிரி லாஜிஸ்டிக்ல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து லாஜிஸ்டிக் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அடுத்த குவார்ட்டருக்கு பிறகு, அதாவது செப்டம்பர் ஒட்டி வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி வந்து மார்க்கெட் டிமாண்ட் பிக்கப் ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். அது வந்து எஸ்சிஐ பற்றி படிக்கும்போது அதில் வந்து டீட்டெயிலாக அதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ இந்த சூழலில் நம்ம வந்து Q to Q நம்ம பார்ப்போம். Q to Q நம்ம பார்க்கும்போது ஒரு 100 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபாய்க்கு மேலே, 66 கோடி ரூபாய்க்கு மேலே நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி 1 ரூபா 10 பைசா குறைஞ்சு 4 ரூபா 90 பைசான்னு வந்து நிற்கிது. இப்போ இபிஎஸோட டிடிஎம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் 30 பைசா குறைஞ்சு போயிருக்கு. 30 பைசாவை நம்ம விளக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா பிஇ நமக்கு பார்த்தோம்னா ஆல்ரெடி வந்து இங்கே பிஇ பார்த்தோம்னா 37 கிட்டக்க இருக்கு, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு மார்ச் 2026லலாம் வந்து மார்ச் 2026 27லலாம் பார்க்கும்போது நல்லா அப்சைட்ஸை வந்து மேலே போய்கிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். பட் அது வந்து உள்ள இருக்கக்கூடிய இங்கே அனாலிசிஸ்ட் தான் போடுவாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.61% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.37% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 203, fair price 310, current price 790, fair price current ப்ரைஸோட ratio 2.5ன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் தான். ஆல்ரெடி பிஇயும் எக்ஸ்பென்சிவ்ல இருக்கு, பிபியும் எக்ஸ்பென்சிவை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது 21.10ன்னு இருக்கு கரண்ட் டிடிஎம். அதை ஆவரேஜ் பண்ணும்போது 5.28ன்னு இருக்கு. ஸோ இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கு. அதே மாதிரி Q4 காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கு. அப்போ என்ன ஆகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து இது கொஞ்சம் மேலே மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் Q3 காட்டிலும் Q4 வந்து கொஞ்சம் நிறையவே இறங்கி இருக்குன்னு வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட வந்து 18% குறைஞ்சிருக்கு. அதனால இவன் வந்து முதல்ல இந்த ஆவரேஜுக்காக ஏற்றிருந்தா கூட எகைன் திருப்பி அதே இடத்துக்கு வர்றதுக்கோ இல்லாட்டி அதை காட்டிலும் கொஞ்சம் கூட மேலே இருக்கக்கூடிய லெவலுக்கோ கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. முதல்ல ஏற்றி இருக்கிறாங்க நம்ம பார்த்தோம். அதனால இப்போ வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்தது வந்து அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் நல்லா மேலே 6 ஒட்டி கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இல்லை இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இங்கே ஒன்றும் இபிஎஸோட டிடிஎம்ல வந்து ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் எதுவும் இல்லை. அடுத்த குவார்ட்டருக்கு மாத்திரம் 1 ரூபா மாத்திரம் தான் சேஞ்சஸ் ஆகும். அதுக்கப்புறம் பூரா எகைன் திருப்பி ஸ்டாக்னேட் ஆகும். ஸோ அதனால இவன் வந்து எடுக்கிறது 6க்கு மேலெல்லாம் எடுத்தா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சஸ்டெயின் ஆகும், மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் சஸ்டெயின் ஆகும். அதனால அப்சைட் மூவ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். 6க்கு கீழெல்லாம் இந்த மாதிரி ஆவரேஜாக அதுக்கு கீழெல்லாம் எடுத்தாங்கன்னாக்க கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட இபிஎஸோட டிடிஎம் சப்சிக்வெண்ட்டாக இதை வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணது, ஆவரேஜ் வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 441லேருந்து 620, மிட் பாயிண்ட் 517. இப்போ இவன் தாண்டி இதெல்லாம் தாண்டி தான் அவன் வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். அதனால நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது S2லேருந்து R1 வரைக்கும் பண்ணியிருக்கிறேன். S2 293லேருந்து 299, S1 444லேருந்து 456, பிபியோட பாட்டம் 539லேருந்து 549, பிபி 645லேருந்து 655, பிபியோட டாப் 764லேருந்து 775, R1 896லேருந்து 909. இதை தாண்டி போகலாம். ஆனால் இப்போவே இது வந்து பிஇ வந்து கூட இருக்குது. அதனால இவன் வந்து எய்தர் வந்து இப்போ இந்த இடத்தோடய வந்து அவன் திருப்பி பிபியில் கரெக்ஷன் எடுக்கிறான்னா, இல்லாட்டி அதுக்கும் கீழே அடுத்த குவார்ட்டருக்கு சொதப்பினான்னா கொஞ்சம் நல்லாவே கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சொதப்பாவும் பாசிட்டிவாக கொண்டு போயிட்டான்னா R1 hit பண்ணிட்டு R2 கூட போகலாம். நான் R2 இப்போ நான் மார்க் பண்ணல, அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வரட்டும் பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.